தென்றல் உறங்கிய போதும் திங்கள் உறங்கிய போதும் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கி
தென்றல் உறங்கிய போதும் திங்கள் உறங்கிய போதும் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா.
ஒன்று கலந்திட்ட நெஞ்சம் உறவை நாடி எங்கும் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா. நீல இரவிலே நிலவை போலவே நிலவை போலவே
நீலவானிலே தோன்று நிலவை போலவே நிலவை போலவே
குமரியே நீ வந்த போதிலே வந்த போதிலே நேசமாக பேசிடாம பாசம் வளருமா இட கொஞ்சிடாம இன்பம் மலருமா
நேசமாக பேசிட்டாலும் ஆசை வளருமா ஆசை வளர்ந்த போதிலும் அன்பு வளருமா.
நேசமாக பேசிடாம பாசம் மலருமா இட கொஞ்சிடாம இன்பம் மலருமா அந்த வாயும் அமுத நிலையை நானும் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கி
தென்றல் உறங்கிய போதும் திங்கள் உறங்கிய போதும் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா. ஆ
இளையவானிலே தோன்றும் கனவு தோழியே இளையவானிலே தோன்றும் கனவு தோழியே கனவு தோழியே உதயமாகியே ஊஞ்சலாடி போகுமே ஆடி போகுமே வானம்பாடி ஜோதிடா வானை வளருமா அன்னை அமுத நிலையை நான்
தென்றல் உறங்கிய போதும் திங்கள் உறங்கிய போதும் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா. ஆ
என் மீது ஆசை வைத்து
ஆ இந்திராணி, என்னுடைய இச்சைக்கு இணங்க முடியுமா முடியாது?
என்ன
இன்னாரும் என்ன வேஷம் ஆடின, இப்ப என்ன வேஷம் ஆடுற?
பாபுன வேஷம் ஒரு வேஷம் மாதிரி இருக்குதான்னு பாக்கலாம்.
சூர வேஷம் ஆட தெரியும்.
சூத்திர பீடாமா ஆடுற
ஆடுறா
ஆ இந்திராணி, என்னுடைய இச்சைக்கு இணங்க முடியுமா முடியாதா?
என்ன? முடியாது, முடியாது, முடியாது.
முடியாது என்றால் எனக்கு ஒரே ஒரு உம்மா குத்துட்டு போ. ஐ வாடியா, ஐ வாடியா, ஐ வாடியா,
என்னங்க என்ன பண்ற?
ஐ ஒரே ஒரு.
என்ன உனக்கு உமா தரணும், கொடுத்தா நீ விட்டுருவியா?
இந்திராணி,
காஞ்சி பட்டுடுத்தி
கஸ்தூரி பொட்டு வைத்து தேவதை போல் நீ நடந்து வர வேண்டும். அந்த திருமகளும் உன்னழகை பெற வேண்டும். திருமகளும் உன்னழகை பெற வேண்டும்.
டக்கு. காஞ்சி பட்டுடுத்தி கஸ்தூரி பொட்டு வச்சி தேவதை போல் நீ நடந்து வர வேண்டும். அந்த திருமகளும் உன் அழகை பெற வேண்டும். திருமகளும் உன் அழகை பெற வேண்டும்.
வெண்மதுரை சீமையிலே தெளிந்த மாலை பொழுதினிலே வெண்குமரி நீ நானும் ஆடுவோம். அங்கு பேசாத கதைகள் எல்லாம் பேசுவோம். சந்தனம் பூசுவோம், செந்தமிழ் பாடுவோம். சந்தனம் பூசுவோம், செந்தமிழ் பாடுவோம். சந்தோஷ ஊஞ்சலிலே ஆடுவோம். நாம் சந்தோஷ ஊஞ்சலிலே ஆடுவோம்.
காஞ்சி பட்டுடுத்தி கஸ்தூரி பொட்டு வச்சி தேவதை போல் நீ நடந்து வர வேண்டும். அந்த திருமகளும் உன்னழகை பெற வேண்டும். திருமகளும் உன்னழகை பெற வேண்டும்.
பூம்புகாரின் நாயகியாம் புனிதமுள்ள குணவதியாம் கண்ணகி போல் நீயும் இங்கு வாழணும். உன் கணவனுக்கு பெருமைகளை சேர்க்கணும். மாமியார் வாழ்த்தணும், மற்றவர்கள் போற்றணும். மாமியார் வாழ்த்தணும், மற்றவர்கள் போற்றணும். இந்த மாநிலமே உன் புகழை பாடணும்.
இந்த மாநிலமே உன் புகழை பாடணும்.
காஞ்சி பட்டுடுத்தி கஸ்தூரி பொட்டு வச்சு தேவதை போல் நீ நடந்து வர வேண்டும். அந்த திருமகளும் உன்னழகை பெற வேண்டும். திருமகளும் உன்னழகை பெற வேண்டும்.
இது மாதிரி செய்யணும்,
நாட்டில் காவல்காரன் கூட ஆடுறேன்.
இது மாதிரி செய்யணும், இது மாதிரி செய்யணும்.
வருங்காலம்
ஐய் இந்திராணி வாடியோ.
கட்டி எழுதி மட்டும் கொடுக்க முடியுமா முடியாதா?
முடியாது, முடியாது, முடியாது.
என்னடி மமதை உனக்கு? என்னடி மமதை உனக்கு?
ஏங்க இத்தனை இத்தனை நாளா இத்தனை நாளா தூங்காத கண்ணென்று ஒன்று துடிக்கின்ற சுகமென்று.
காவல்காரன் உன் ஆம்பளையா உக்காந்துக்கிறான் பாரு உள்ள சிறையில கமக்கமா இருக்கணும். அங்க போய் ஏன்னா கச்சா முச்சான்னு சத்தம் கேட்டுது, பச்சை தண்ணி கொடுக்க மாட்டேன், சுத்தம் தான்.
ஏய்
ஆனால் நீங்க சொல்லுங்க, எவன் வந்து சில்ல போட்டாலும் பச்சை தண்ணி கொடுக்க கூடாது, அதான் சுத்தம் கொடுக்க.
ஏய்,
மனம் மாறி என் மீது ஆசைப்பட்டால் இந்த உலகத்திற்கு நீ மகாராணி ஆகலாம்.
ஆமா, என்ன சொல்ற?
இல்லை என்றால் இறையோடு உன் கனவு ஆரி முயவ ஆரி முயவ ஆரி முயவ.
ஏங்க ஏங்க
இப்போது கூட சொல்லு, ஊன் சொல்லு, வார்த்தை சொல்லு. என் நாட்டிலே மகாராணி போல் உன்னை யாரு?
ஐ
பங்காளி தான். உங்க உங்க ஆம்பளை பங்காளி தான், வேற யாரும் நினைக்காத.
என்னை விட்டு விடுங்க, நான் ஊருக்கு போயிட்டு.
ஏய், தேவர்கள் தேவர்களும் அசுரர்களும் பங்காளி தான். பங்காளி கொண்டாடி தானே இது?
ஐய் போ, உட்காரு, போய் உள்ள போடி உள்ள.
நீ எங்க சொல்ற?